மறைந்த கிறிஸ்தவ போதகராகிய பிஷப் எஸ்றா சற்குணம் அவர்களின் நினைவாக அவர் வாழ்ந்த கீழ்ப்பாக்கம் பகுதியில் ஒரு சாலைக்கு பேராயர் டாக்டர் எம் எஸ்றா சற்குணம் சாலை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பெயர் பலகையினை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு மாண்புமிகு கே. நேரு அவர்களும், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களும், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பலரும் இன்று திறந்து வைத்தனர். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலுக்கு எதிரே உள்ள இந்த சாலை இன்று முதல் பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என அழைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி வார்டு நம்பர் 100இல் மண்டலம் 8இல் உள்ள இந்த சாலை பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என அழைக்கப்படுகிறது. பேராயர் எஸ்றா சற்குணம் சாலையில் தற்பொழுது நாம் நடைபெற்று கொண்டிருக்கிறோம். இன்று காலை பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. பேராயர் எஸ்றா சற்குணம் அவர்கள் வாழ்ந்த இந்த பகுதிக்கு பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது.